குடும்பஸ்தன்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல கதாநாயகன் மணிகண்டனுடைய அம்மா இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகக்கூடியவங்க. அவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நான் மட்டும் இந்த சவப்பு சேலைய கட்டலனா என்னை யாராவது இந்த வீட்டுல மதிச்சிருப்பீங்களா அப்படின்னு. இந்த வரி எத்தனையோ பெண்களின் வலி மிகுந்த வாக்குமூலம்.
கரெக்ட்.
இன்னைக்கும் ஆணாதிக்க குடும்பத்துல பெண்களுக்கான குறைந்தபட்ச மரியாதையை அம்பாள் வழிபாடு பெற்று தந்து கொண்டிருக்கிறது. அம்பாள் வழிபாடு என்பது பெண்களோட ஒரு நெருங்கிய தொடர்பு வந்ததுக்கு காரணம், அவங்க மனசுல இருக்கக்கூடியதெல்லாம் அம்மா நான் உன்கிட்ட ஒப்படைச்சுக்கிறேன், நீ பாத்துக்கோ, என் குடும்பத்துல என்ன யாரும் மதிக்கல, கோவிலுக்கு நான் மாலை போட்டா என்ன மதிக்கிறான் என் வீட்டுக்காரர், எங்க மாமியார் என்ன மதிக்கிறாங்கன்னு அந்த ஒரு காரணம் அம்பாள் வழிபாட்டில் பெண்கள் தொடர்ந்து ஈடுபடுறதுக்கு காரணமான ஒரு உளவியல் காரணம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்னு சொல்றோம். தன்னுடைய கண் பார்வையிலேயே பக்தர்களை பாதுகாத்து வைத்திருப்பவள். மீனாட்சி அம்மனுக்கு ஏன் அந்த பேரு? எல்லாரும் சொல்லுவாங்க மீன் போன்ற கண்களை உடையவள். இல்ல, மரண தீட்சை, ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சைன்னு மூணு உண்டு. மீன் தன்னுடைய கண் பார்வையிலேயே தன்னுடைய குஞ்சுகளை பார்த்து கொண்டிருப்பது போல, அந்த மீனை போல தன் கண் பார்வையாலேயே நம்மை பார்த்து கொண்டிருப்பதால் தான் அவளுக்கு பெயர் மீனாட்சி. நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடை கண்களே. அவன் நேரா கூட நம்மள பார்க்க வேணாமா, அப்படி கடைக்கண் பார்வை பார்த்தாலே நம்ம நல்லா இருப்போமா. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு என்ன சிறப்புன்னா, பொதுவா அந்த கோவில நம்ம எல்லாரும் காமாட்சியை பார்ப்போம், ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க, மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த கோவில்ல 5 காமாட்சி அம்மன் உண்டு. மூலவர், உற்சவர், பிலாகாச காமாட்சி அம்மன், தபஸ் காமாட்சி அம்மன், பங்காரு காமாட்சி அம்மன். இந்த பங்காரு காமாட்சி இப்ப தஞ்சாவூருக்கு கொண்டு வந்துட்டாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா 5 காமாட்சி அம்மன் அங்க உண்டு. அதுதான் அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு.
அந்த காஞ்சி காமாட்சியோடைய ஒரு பெருமையை பத்தி நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லாமே சுமதி மேம்.
இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு என்ன சிறப்புன்னா, பொதுவா அந்த கோவில நம்ம எல்லாரும் காமாட்சியை பார்ப்போம், ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க, மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த கோவில்ல 5 காமாட்சி அம்மன் உண்டு. மூலவர், உற்சவர், பிலாகாச காமாட்சி அம்மன், தபஸ் காமாட்சி அம்மன், பங்காரு காமாட்சி அம்மன். இந்த பங்காரு காமாட்சி இப்ப தஞ்சாவூருக்கு கொண்டு வந்துட்டாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா 5 காமாட்சி அம்மன் அங்க உண்டு. அதுதான் அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு.
ரொம்ப மிக்க நன்றி. அந்த காஞ்சி காமாட்சியோடைய ஒரு பெருமையை பத்தி நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லாமே சுமதி மேம்.
இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு என்ன சிறப்புன்னா, பொதுவா அந்த கோவில நம்ம எல்லாரும் காமாட்சியை பார்ப்போம், ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க, மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த கோவில்ல 5 காமாட்சி அம்மன் உண்டு. மூலவர், உற்சவர், பிலாகாச காமாட்சி அம்மன், தபஸ் காமாட்சி அம்மன், பங்காரு காமாட்சி அம்மன். இந்த பங்காரு காமாட்சி இப்ப தஞ்சாவூருக்கு கொண்டு வந்துட்டாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா 5 காமாட்சி அம்மன் அங்க உண்டு. அதுதான் அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு.
ரொம்ப மிக்க நன்றி.
கருமுத்து கண்ணன் அவரே கோவிலுக்கு பாலாலயம் பண்றதுக்கு ஒரு தேதி சொல்றார். சில பேர் அந்த தேதி வேணாம் வேற தேதியில பண்ணலாம்னு சொல்றாங்க. அம்பாள் முன்னாடி சீட்டு குலுக்கி போடலாம் அப்படின்னு ரெண்டு தேதியும் எழுதி மீனாட்சி அம்மன் முன்னாடி சீட்டு போட்டுட்டாங்க. இவர் கண்ணை மூடி, அம்மா இந்த தேதியில பாலாலயம் பண்ணா கொஞ்சம் நிறைய கூட்டம் வரும், வசதியா இருக்கும் நான் நினைக்கிறேன், இதை நீ கொஞ்சம் நடத்தி கொடு அப்படின்னு கேக்குறார். தரிசனத்துக்கு நின்ன ஒரு குழந்தைய கூப்பிட்டு சீட்டு எடுக்க சொல்றாங்க. சீட்டை எடுத்தாச்சு. கருமுத்து கண்ணன் அவர்கள் சொன்ன தேதி வந்துருச்சு. ஒரு கண்ணீர் மல்க, மீனாட்சி நான் சொன்னதை கேட்டுட்டியே அப்படின்னு கண்ணீர் வழிய நிக்கிறார். திடீர்னு ஒரு உள்ளுணர்வுல திரும்பி பாக்குறார். அந்த பொண்ணு ரொம்ப தூரம் போயிடுச்சு. பாப்பா உன் பேர் என்னன்னாரு. என் பேரு மீனாட்சி. ஆக அம்பாள் நம்முடைய பிரார்த்தனைகளை நிச்சயமாக கேட்பாள். அவளே நேர்ல வந்து நமக்கு துணையாக இருப்பாள் என்ப.